அதோ வராங்க, அதோ எங்கேயோ இருக்காங்க, அதோ பாருங்க, அங்கே லாஸ்ட்டில் இருக்காங்களா, வந்துட்டு இருக்காங்க. என்ன எப்படி இருக்கு பஸ் ட்ராவல்லாம்? 3 டேஸ் என்னை விட்டு இருந்திருக்கியா? 3 நாள் என்னோட பிரிஞ்சு இருந்திருக்காங்க. போகலாமா? வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி சாட்டர்டே டேட், இன்றைக்கி 30, நாளைக்கு 31. இந்த வருஷம் முடியறதுக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. இன்றைக்கி விட்டுருங்க, இன்னும் நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. அடுத்த வருஷம் பிறக்க போகுது 2023. சும்மா கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு சந்தோஷம் நிறைய இருந்துச்சா, துக்கம் நிறைய இருந்துச்சான்ட்டு. எனக்கு வந்து ஒரு 50-50 கூட சொல்லிடலாம். ஏன்னா எங்கள் அப்பா இறந்தது எனக்கு ஒரு பெரிய இழப்பு, என் பேரன் பிறந்தது ஒரு பெரிய சந்தோஷம். பெரிய இன்பமும் இருக்குது, பெரிய துன்பமும் இருக்குது. அதோட நடுவில் கொஞ்சம் இயற்கை பேரிடர்கள், வீட்டுக்குள்ளே தண்ணி வந்தது, தம்பி வச்சு கஷ்டப்பட்டது. அப்புறம் திரையுலக நண்பர்கள் விவேக் சார், மயில்சாமி சார், போண்டாமணி சார், அப்புறம் நேற்று முக்கியமாக விஜயகாந்த் சார், நிறைய பெரிய பெரிய இழப்புகளும் பார்த்தாச்சு. ஸோ 2023 எல்லோரும் கொஞ்சம் கஷ்டமாக தான் போச்சுன்னு சொல்லலாம் இல்லையா? ஓஹோன்னு போனலாம் கூட கொஞ்சம் கஷ்டம் தான் போச்சு. அதுவும் சென்னையில் இருக்கிறவங்க வந்து மழை வெள்ளத்தால் பயங்கரமாக பாதிக்கப்பட்டாங்க, இல்லைன்னு சொல்ல, பயங்கரமாக பாதிக்கப்பட்டாங்க. சில ஏரியாவில் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. நாங்களும் பாதிக்கப்பட்டோம்னா வீட்டுக்குள்ள தண்ணி வச்சு தம்பி வச்சு நான் கஷ்டப்பட்டேன். பால் நல்லா ஒரு ஒரு பால் வந்து 180 ரூபா, 150 ரூபா அந்த மாதிரி வாங்கினேன், 100 ரூபாக்கெல்லாம் வாங்கினேன். இந்த மேடவாக்கம், பள்ளிக்கரணை அங்கெல்லாம் கஷ்டப்பட்டாங்க தண்ணி. ஆனால் நம்மளோட ரொம்ப கஷ்டப்பட்டது, சென்னையோட ரொம்ப கஷ்டப்பட்டது தூத்துக்குடி, நெல்லை மாவட்ட மக்கள் தான். ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் தண்ணி வந்திருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. எங்களுக்கும் 6000 ரூபா தான், அவங்களுக்கும் 6000 ரூபா தான். நான் பார்த்தேங்க, டிவியில் பார்த்தேன், மாடெல்லாம் அப்படியே அடிச்சுன்னு போகுது. நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. மாடு அப்படியே தப்ப தப்ப தப்பன்னு கறவை மாடுங்க, உழவு மாடுங்க எல்லாம் அடிச்சுன்னு போகுது. அப்படியே தண்ணி அடிச்சுன்னே போயிட்டு ஒரு பாலத்துக்கு கீழே தாண்டி அப்படியே போயின்னு இருக்கு. பாவமாயிடுச்சு. ஒரு ஒரு மாடு ரேட் என்னங்க இருக்கும்? எனக்கு அதை பற்றி மாடு ரேட் பற்றி தெரியாது எனக்கு. ஒரு லட்சம் இருக்குங்களா? கிட்டத்தட்ட 10-15 மாடு அடிச்சுன்னு போனால் அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? வாழ்வாதாரமாக அதுதான் அவங்களுக்கு. அவங்களுக்கும் 6000 ரூபா, வீட்டில் லைட்டு தண்ணி வந்தவங்களும் 6000 ரூபா, வராதவங்களுக்கும் 6000 ரூபா. அப்போ நல்லவர் ஒருவர் உளரில் அவர் நல்லவர் ஒருவர் உளரே அவர் பொருட்டு பெய்யும் மழைன்னுவாங்க. நல்லவங்க இருக்கிறதால எல்லாம் மழை பெய்யுதுன்னுவாங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே ஒருத்தவங்க வீட்டில் தண்ணி வந்தாலும், கஷ்டப்படுற வீட்டில் தண்ணி வந்தாலும், தண்ணி வராதவங்களுக்கெல்லாம் பணம் போகுது. நான் என்ன சொல்கிறேன், நம்ம நீங்கள் நானும் புலம்பி தான் ஆகணும். கவர்மெண்ட் வந்து கரெக்டாக பார்க்கணும். உங்கள் வீட்டில் தண்ணி வந்திருக்கு, கஷ்டப்பட்டுருக்கோம், உங்கள் வீட்டுக்கு இவ்வளோ மாடு போயிருக்கு, இவ்வளோ கஷ்டம், அப்படி தான் பரவாயில்ல. எல்லாருக்கும் ஒன்றா தண்ணி பண்ண என்ன பண்ணுறது? சரி, ஏதோ அதனாச்சும் தரான்னு நினச்சிக்க வேண்டியது தான். சரி, ஓகே. மணி 6:20 கிட்ட ஆகுது.
நேற்று நைட்டு ஒய்ஃப் வந்து திருச்சியில் பஸ் ஏறிட்டு தான் சொன்னாங்க. நைட்டு பஸ்ஸில் வந்துட்டு இருக்கேன் சொன்னாங்க. மணி 11 மணிக்கு சொன்னாங்க. 12, 1, 2, 3, 4, 5, 6, 7 மணி நேரம் ஆச்சு. இப்போ அவங்க கோயம்பேடு இறங்கி செக் போஸ்ட் வந்து நான் போய் கூப்பிட்டு வந்தேன் அவங்கள. 3 நாள், 2 நாள் 3 நாளாக அங்கேயே இருந்துட்டாங்க. செவ்வாய்க்கிழமை, புதன், வியாழன், வெள்ளி 3 நாள் இருந்துட்டாங்க. நம்மளை விட்டு அவ்வளோ நாள் பிரிஞ்சதே கிடையாது எங்கள் ஒய்ஃபு. என் வீட்டில் நான் நினச்சி இந்த ஒரே ஒரு தடவை தான் ஒரு 20 நாள் கண்டினியூ அவங்கள விட்டு போயிருந்தேன். ஷூட்டிங் காரைக்குடியில் டம்மி ஜோக்கர்ன்ற படத்தில். காரைக்குடியிலேருந்து கொத்தமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த கொத்தமங்கலத்தில் பெரிய பெரிய அரண்மனைகள் இருக்கும். அரண்மனை பெரிய பெரிய வீடு, பெருசு பெருசாக இருக்கும் வீடுங்க. அந்த வீட்டில் தான் ஷூட்டிங்கு. அங்கே 20 நாள் இருந்தேன். பாவம் எங்கள் ஒய்ஃப் ரொம்ப நொந்துட்டாங்க அப்போல்லாம். நான் 20 டேஸ், நான் ஒரு 7 டேஸில் வந்துட்டு தான் போனேன். அது அப்படியே ஷூட்டிங் கொஞ்சம் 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 தள்ளி அப்படியே 20 நாள் ஆயிடுச்சு. அதோட நான் போகவே இல்லை, எங்கேயும் போகிறதும் கிடையாது. ஒரு நாள் தான் போனான். இப்போ எங்கள் ஒய்ஃப் என்னை விட்டு ஒரு 3 நாள் போயிருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. வரட்டும், போய் கூப்பிட்டு வந்துடுறேன் பஸ் ஸ்டாண்டு. ஓகேங்களா? ஓகே, டீ காஃபி சாப்பிட்டீங்களா? கீழே தம்பி தூங்குறான், போய் கூப்பிட்டு வந்துடுறேன். செக் அவங்க ஃபோன் பண்ண அப்புறம் போகணும், பார்க்கலாம். Okay, check post, Velachery check post கிட்ட வந்துட்டேன். இதுதான் வேளச்சேரி செக் போஸ்ட். பஸ் விட்டு இறங்க சொன்னாங்க, வந்துட்டு இருக்காங்க. மணி கரெக்டாக இப்போது 7 கிட்ட ஆகுது. ஒய்ஃப் வந்துட்டு அவங்க டயர்டாக இருப்பாங்க, நைட்டாக சரியாக தூங்கிட மாட்டாங்க. பஸ் ட்ராவல்ஸ் மேக்ஸிமம் தூக்கம் வராது அவங்களுக்கு. சரி, வந்துட்டு இருக்காங்க, பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து இந்த சவுத் ஸ்டிக் நோபிள்ஸ் இருக்கு இல்லையா, அது கீழே வரைக்கும் தண்ணி இருந்துச்சு. அவ்வளோ ஒரு தண்ணி போன ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி. இதுவும் கடந்து போகுன்ற மாதிரி ஒன்று ஒன்றா கடந்து போகும். அதோ வராங்க, அதோ எங்கேயோ இருக்காங்க, அதை பாருங்க, அங்கே லாஸ்ட்டில் இருக்காங்களா, வந்துட்டு இருக்காங்க. என்ன எப்படி இருக்கு பஸ் ட்ராவல்லாம்? 3 டேஸ் என்னை விட்டு இருந்திருக்கியா? 3 நாள் என்னோட பிரிஞ்சு இருந்திருக்காங்க. போகலாமா? மாய் பேக் பேக் தை. அவங்க மேலே போயிட்டாங்க. தம்பி எந்திரிச்சிருக்கான் சூரி. அவங்க கூட கொஞ்சம் கலாட்டா பண்ணிவிட்டு டேட்டெல்லாம் கேட்டு பால் போய் தாத்தா கூட இருந்தாங்க.
வாங்க, காஃபி போட்டு தரேன் வாங்க.
ஹவுஸ் தூஜா, நான் வரேன், நான் வரேன் போ. உனக்கு தான் டயர்டாக இருக்கும், நான் தான் போட்டு தரேன் உனக்கு காஃபி.
பரவாயில்ல வாங்க.
கூட போடு கூட. நான் கடைக்கு பால் வாங்கி வந்துடுறேன். பால் இல்லை, நேற்று நைட்டு பால் கொஞ்சோண்டு இருக்கும். இந்த கூட இல்லைன்னா என் பால் ரொம்ப திண்டாட்டம் தான். இல்லை ஏறி இறங்கி.
நான் தான் சொன்னேன் கூட வைங்க.
நீ சொன்ன, நான் தான் சொன்னேன். அது அறந்துச்சு, புது கயிறு போட்டிருக்கேன். பாவாடை நடா போய் ஏ நேற்று வாங்கி வந்தேன்.
பாவாடை நாடா காணோம் காணோம்.
ஒரு பாவாடை நடா 12 ரூபா, 2 வாங்கி வந்தேன். இதுதான் ஒன்று மேலே டிவி மேலே இருக்குது பாரு, ஃப்ரிட்ஜு மேலே. சரி, கடைக்கு பால் வாங்கி வந்துடுறேன். சூரிய எந்திரிச்சிட்டான், அவன்கிட்ட பேசிட்டு போகிறேன்.
ஒரே நிமிஷம்.
ஆ சூரி எந்திரிச்சிட்டியா? எந்திரிச்சிட்டியா?
என்ன பண்ற? என்ன பாரு, பாத்ரூம் எடுத்துட்டு இருக்கான்.
வணக்கம். நாளைக்கு அப்பப்பா, நாளைக்கு, நாளைக்கு, இன்னைக்கு, நாளைக்கு எட்டு தூத்துக்குடி தண்ணி போச்சு. எப்போ போச்சு தண்ணி? எப்போ? நேற்று போச்சு. நாளைக்கு முன்னுக்கு இந்த வாங்க, காப்பி குடிக்க வாங்க.
ஆ, அது கேட்டியா? டீ காஃபி குடிச்சேன்னு கேட்டியா? கேட்கல. ம், ரைட், ஓகே.
நீங்க டீ காப்பி.
என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு. போன்றேன். போன்றேன். ரோசி. ரோசி, ரோசி. ஓகே. டேட் என்ன, டேட் என்ன சொல்லுங்க.
30/11/2023, சனிக்கிழமை.
ஞாயிறு. ஞாயிறு.
சனிக்கிழமை.
ஞாயிறு, ஞாயிறு. தப்பு தப்பா சொல்லு, தப்பு தப்பா சொல்லு. சரி, ஓகே. கோல்டு தெரிஞ்சுதா? பொச்சரா?
தோங்காய்.
ஏய், பொச்சரா?
ஏய்.
பொச்சரா?
ஏய், ஏய்.
உனக்கு ஜுரமானா கோவம் வந்துடும். பொச்சரா? சாப்பிட்டியா? அச்சிக்கினியா? நீ அச்சிக்கினியா? ஏங்க, நான் ஒன்றும் பண்ணலைங்க, அவன் தாங்க அச்சிக்கினான். இங்கே பாருங்க.
ஏய்.
சரி, எடுத்துறேன், எடுத்துறேன், எடுத்துறேன். நான் தேய்ச்சி விட்றேன், தேய்ச்சி விட்றேன், தேய்ச்சி விட்றேன். என்ன பாரு, இப்படி, இப்படி என்ன கழுத்தை பாரு, நேரா பாரு. ஆ, இரு. ஆ, சரி, <laughs> ஓகே, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். நீ பாத்ரூம் போயிட்டு சாப்பிட்டு வந்து வந்துடுறேன். என்ன? பாத்ரூம் போய் என்ன பண்ண?
சொன்னங்க நீ.
நீ, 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 நீ.
நீ.
சரி, ஓகே, ஓகே, ஓகே. பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. கடைக்கு போயிட்டு.
பாய்.
அண்ணியை பார்த்து, அண்ணி வந்தாங்க, அண்ணிகிட்ட பேசுனியா? என்ன பேசுன?
என்னடா அப்பா மட்டும்.
ஆ, அங்கே தான் கூப்பிட்டு வராங்க அண்ணி. ஓகேவா? பாய். அங்கே பாரு, பார்க்குறாங்க, பாய்.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம் சார், அப்புறம் பார்க்கலாம். டைம் ஆகுது. ஆ, டைம் ஆகுது, டைம் ஆகுது.